Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ கரம் மசாலா பவுடர் பண்ண போகிறேன். இந்த பவுடர் வந்து நம்ம வந்து குருமா குழம்பு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அது வாங்க நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சாறு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுங்க. இது இது கல்பாசி வந்து ஒரு நாலு. இது ஸ்டார் வந்து உடச்சி போட்டிருக்கேன். இதில் வந்து மூணு ஸ்டார். இது இது வந்து ஜாதிபத்திரி ரெண்டு ஜாதிபத்திரி ரெண்டு மராட்டி மொட்டு. இது ரொம்ப போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து கருப்பாயிடும் ரொம்ப, அதனால் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து பெரிய ஏலக்காய் வந்து மூணு. இது வந்து பத்து வந்து இந்த ஏலக்காய், சின்ன ஏலக்காய் நம்ம யூஸ் பண்ணுற பாருங்க ஸ்வீட்டுக்கெல்லாம், அதாவது பச்சை ஏலக்காய். இது கிராம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து எல்லாமே இந்த நான் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தூள் தான் இது கல்பாசி இதெல்லாம் அது கொஞ்ச நாள் கொஞ்சமாக இருந்தது, அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து சின்னதாக வந்து ஜாதிக்காய். இதோட மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஷாஜீரா ஒரு டேபிள் ஸ்பூன். இது வந்து பிரியாணிக்குள்ளே ஒரு மசாலா மசாலா ஜாமான் சேர்க்கறது தான். உங்களுக்கு தேவைன்னா ஒரு நாலு அஞ்சு மிளகாய் சேர்த்துங்க. நான் வந்து மிளகாய் சேர்க்கலை, இது மட்டும்தான் சேர்த்து இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த இந்த வானல் வந்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தனியாவை கொட்டிக்கிட்டு நம்ம வறுத்துப்போம். வறுத்துட்டு ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து பிரியாணிக்கு போட்டுக்கலாம், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம் நீங்கள். அதோட வந்து குருமாவுக்கு சேர்த்துக்கலாம். குருமானா நீங்கள் வந்து ஒயிட் குருமாவுக்கு வந்து நீங்கள் இதை சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இது வந்து கலர் வந்து ஒயிட் குருமா வந்து கலர் மாறிடும். அதனால் நீங்கள் சாதாரணமாக வந்து சிகப்பு மிளகாய் போட்டு வைக்கிறீங்க பாருங்கள், அந்த குருமாவுக்குள்ள நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒயிட் குருமாவுக்கு நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த கலர் வந்து மாறிடும். இப்போ வந்து இதை வந்து அப்படியே நான் வந்து வறுத்துக்கிட்டே உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒன்று ஒன்றா அப்படியே வறுத்துப்போம். தனியாவை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை வந்து நான் சேர்த்துருக்கேன். சுருள் பட்டையும் சேர்த்துருக்கேன், நார்மல் பட்டையும் நான் சேர்த்துருக்கேன். நான் இதோட இந்த ஏலக்காய் சேர்த்துருக்கேன் பாருங்க, கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து தீ வந்து ரொம்ப கம்மி பண்ணி தான் வச்சு நம்ம வந்து வறுக்கணும். அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வறுத்துட்டு அப்புறம் மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே இதெல்லாம் வந்து வீட்டிலே தான் நான் செய்கிறது. நாங்கள் வந்து மசாலாலாம் கடையில் வாங்குறது கிடையாது. இது நீங்கள் வந்து நல்லா லேசாக வந்து வறுத்தாவே உங்களுக்கு போதும், ரொம்ப வறுக்கணும் வாசம் அவசியம் கிடையாது. இப்போ இதை வறுத்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ இதோட வந்து நாங்கள் வந்து இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இப்போ வந்து மசாலாலாம் அரைச்சி கொடுக்கலான் இருக்கோம். அதாவது இப்போ என்னென்ன செய்ய போகிறோன்னா பவுடர் ஐட்டம் மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவுக்கு வந்து ரெடி பண்ணலான் இருக்கோம். சத்து மாவு நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் எங்கள் வீட்டில் எப்போதுமே காலையில் வந்து கஞ்சி வச்சுருவோம், சத்து மாவு கஞ்சி. அதனால் வந்து சத்து மாவு அரைச்சி கொடுக்கலான் இருக்கேன். நான் வந்து ஆனால் வந்து இந்த லைசன்ஸ்லாம் இன்னும் நான் எடுக்கலை, இனிமேல் தான் ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதோட முருங்கை முருங்கைக்கீரை பவுட்ரு, கருவேப்பிலை பொடி, அதில் இட்லி பொடி, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பாலில் போட்டு கொடுக்கலாம் நம்ம. அதோட வந்து இருமல் சளி பிடிக்கிற டயத்துல நம்ம வந்து இந்த மிளகு போட்டு சாப்பிடலாம் நம்ம பாலோட. அதனால வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து நான் வந்து ரெடி பண்ணுறேன். ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சத்து மாவு ரெடி பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத நான் வந்து கொரியர்லையோ அல்லது பக்கமாக பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து நேரடியாக வந்து நாங்கள் கொண்டு கொடுத்துருவோம் நாங்கள். இப்போ வந்து இந்த மசாலா வந்து நல்லா வறுப்பட்டு வாசனை வந்துட்டு இருக்கு பாருங்க. குறைச்ச தீயில தான் வறுக்கிறேன். இப்போ வந்து இந்த ஜாதி பத்திரி, ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துறேன். இந்த பிரிஞ்சி இலையும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா கடையில் வாங்க வேண்டாம். நல்லா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் இது வரும். இது நம்ம கடையெல்லாம் வாங்கினா விலையும் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு விட்டுட்டீங்கன்னாவே நல்லா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். இப்போ இதோட மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்து அப்படியே லேசாக வறுத்துப்போம். லாஸ்ட்டாக வந்து இந்த இதை சேர்த்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், ஷாஜீரா இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு நாலு அல்லது அஞ்சு சிகப்பு மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போயே நல்லா வறுக்கும்போது இந்த பட்டை கிராம்பில் நல்ல ஒரு வாசனை வருது. இது நல்லா ஆறின பிறகு நல்லா மிக்சி ஜாரை நல்லா தொடச்சிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. இது இங்கே வந்து ஒரு வருஷம் ஆனாலும் இது கெட்டு போகாது. இப்போ இதோட சோம்பு, இந்த ஜீரகம், ஷாஜீரா இதையும் இப்போ சேர்த்துரும். சேர்த்துட்டு குறைஞ்ச தீயிலே நீங்கள் வறுத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ வந்து கிளைமேட் வந்து உங்களுக்கு ஒன்றும் சரியில்லை. இன்னும் பனிக்காலம் வந்துருச்சு. அதோட இப்போ வந்து இன்னும் மழையும் வேறு இருக்குது. அதனால எந்த பொருளுமே காய வைக்க முடியாது. அதனால கொஞ்சம் வெயில் வந்தோடனே நான் இதெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அது சத்து மாவு, மிளகாத்தூள்லாம் நல்லா காய வச்சு அரைச்சாதான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். வீட்லேயே வந்து நீங்கள் வந்து செய்ய முடியாதவங்க, எங்களால் முடியலங்க, இந்த மாதிரி நீங்கள் என்னுடைய நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். அதோட சுத்தமாக இருக்கும், ரொம்ப சுத்தமாக இருக்கும். நல்ல தரமான கடையில் பொருள் வாங்கி தான் நாங்கள் எப்போதுமே நாங்கள் செய்வோம். அதனால் உங்களுக்கு யாருக்கு என்ன தேவையோ, அதாவது நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அதை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். அது உங்களுக்கு தேவையானது வந்து எனக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு கொடுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் தனியாக தரேன் நான். அதுக்கு பிறகு நான் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நான் செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டுடுச்சு. உங்களுக்கு எடுத்து பார்த்தாவே தெரிந்த பாருங்க, அப்படியே உடையுது. அதோட இந்த மல்லியெல்லாம் எடுத்து பார்த்து நீங்கள் அப்படியே உடஞ்சி வந்துடுது பாருங்கள். இருந்தாவே உங்களுக்கு வந்து வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். நல்ல வாசனையும் இருக்குது. இப்போ இதை வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறினோடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ கரம் மசாலா வந்து நான் வந்து பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இது வந்து எனக்கு வந்து மூணு மாதத்துக்கு கிட்ட எனக்கு வரும். இது வந்து நம்ம வந்து குருமாவுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட் குருமாவுக்கு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிக்கங்க கொஞ்சமாக. இது வந்து ரொம்ப போட்டிங்கன்னா அதனுடைய கலர் வந்து மாறிடும். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.